வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்கவே.
அடக்கம் இல்லாதவர்களே.
காரியம் விடு ஐயா.
சரி, இதெல்லாம் விடு.
சொல்லுவாய்.
ஓயா
ஓஹோய் ஓஹோய் ஓஹோய்.
இருவரும் மாலை கொண்டு வந்தீங்க, யாருக்கு போடணும்?
ஆமாங்க ஐயா, வந்த உடனே மாலையை உங்க கழுத்தில் தான் போன ஐயா. தப்பா நினைக்காதீங்க. மாலையை கட்டாங்களா சின்ன தப்பு ஐயா.
என்னது?
மேல இருந்து கட்டிக்கிட்டே வந்தாங்க, கீழே வந்து குண்டா வச்சிட்டாங்க.
அதனால
நீங்க நாட்டின் பேர் அரசர், உங்களுக்கு ஆவாது எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய
ஒரு வேளை இந்த மாலையை உங்க கழுத்துல போட்டா மாலை எங்க வந்து நிற்கும்?
எங்க நிற்கும்?
கே வந்து
அங்க பாம்பு வச்சா சொல்லு பருப்பு.
சரி, அதெல்லாம் விடு. ஏன் பருப்பா
பிரபு பிரபு.
அப்படி சொல்லு. ஏன் காலதாமதம்?
ஐயா உங்க பகலத்தான் வேக வேகமா வந்துங்க. எங்க வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவளுக்கு அடிக்க இன்னைக்கு பெரிய சண்டை.
சண்டை, குண்டு, ஒண்டை, உண்டு, ரெண்டு, உண்ணாண்ட உண்ணாண்ட.
அவ எடுத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு வயிற்றுக்கிற இரவாத்துக்கிற உண்டை, அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுக்கினே வந்த உண்ணாண்ட.
ஏ ஏ சி என்னடா சி
டேய், என்னடா என்னடா
யாரா?
ஐயா, யாரு கூப்பிட்டு என்ன தெரியா? அந்த பக்கம் திரும்பி நின்றான்னு
உனக்கு என்ன நேரம்?
Sit down please, come on.
Tamil சொல்ற, தமிழுக்கு பிறந்தவன
உட்காரு.
நாங்க வெள்ளைக்காரனுக்கு பிறந்தோம் ஐயா.
கிராஸ்
நீயா?
ஆமாங்க, எங்க அப்பா தமிழ்நாடு, எங்க அம்மா வந்து வெள்ளைக்காரச்சி.
நீ கிராஸா? ஓஹோ, கலப்படம்.
ஆ ஆ இல்லை பலா பண்ற.
டேய்,
Take your metal sheet, sorry take your plastic sheet.
அமருங்கள் மாமன்னா, அமருங்கள் மாமா.
உக்காருங்கள் மாமா மன்னா. மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னருக்க.
மாமாவா?
மன்னவாரு மன்னவாரு மன்னவாரி துண். உக்காருங்க ஐயா, உக்காரு உக்காரு உக்காரு.
ஏன்னா சொல்றா, உனக்கு நேரம்
உக்காந்து பேசுங்க. நீ ஏன் உக்கால கட்டி என்ன பண்ண போற?
உக்கா யாரு? உக்கா யாரு? ஓ உக்காளுக்கு சீமந்து மண்ணை கேக்குறாங்க.
அவங்க அக்கா எது கேக்குறா? ஓஹோ,
விட்டு கொடுப்பாங்களா?
சீமன் மண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
நான் புட்டு விடுப்பானா?
சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தம்பா தருவாங்க.
சரி அண்ணா, உட்காட்டாருண்ணா.
ஆம்பளை உட்கார வச்சா பொம்னாட்டி உட்கார வச்சாதான்.
அப்புறம் இவரு என்னது?
பலானு என்ன வர வர மனுஷாளுக்கு வர மாதிரியே வந்து கோவம்.
ஆமா, அப்படின்னா நான் யாரு தெரியாதா?
நமக்கு தகவல் தெரியாது ஐயா.
சுமாரா சொல்றா.
உட்காருங்க, உட்காரு.
உட்காருங்க. பேடு பேடு.
ஐயா ஐயா, பீரோல துணி மாட்டிக்குதே.
ஏய், பீரோலடா,
எங்க மாடுது?
பீரோல
லாக்கர்ல மாத்திக்குதுடா.
பீரோவும் லாக்கர் இங்க தானே இருக்குது.
சரி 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 சரி,
சொல்லு,
கோவப்படாத ஐயா, கொரோனா வரும். உட்காருங்க.
யாருக்கு வருந்தா?
கோவப்பட்டா கொரோனா வரும். அப்ப எழுந்திரா பேதி ஆகும்.
ஆமா ஆமா, சொல்லு.
கேளுங்க ஐயா.
நான் தான் கேட்டுங்கிறாரு.
நான் என்னதானே கேட்டா,
இப்ப ரெண்டு பேரும் மூணு பேரா பேசினா என்ன தெரியுது எனக்கு?
ஏன் நேரம் பொறுத்து வந்த?
அப்படி கேளுங்க. எனக்கு கல்யாணம் ஆச்சு.
யாரா உன்னை நம்பி பொண்ணு கொடுத்தாங்க?
திருமணம் முடிந்து விட்டது அப்படி சொல்ல.
ஏன் உன்னை நம்பி பொண்ணு கொடுக்க மாட்டேன், என்ன நம்பி கொடுக்க மாட்டாங்களா?
நல்லா பெருமாள் கோயில் தூணு மாரி யாரா பொண்ணு கொடுத்து?
ஏ ஆளை பார்க்காதுடா. என் கையை புஜம், கையை புஜம், கையை புஜம்.
டேய்,
அந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுப்பா.
ஆன்சுங்க.
உனக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஆமா, எனக்கு வந்து திடீர் கல்யாணம்.
யூடியூப்ல எடுத்து போடுவாங்கடா, சொல்லிடுறா. திடீர்னு என்ன ஒரு பத்திரிக்கை வச்சியாரா பாவிடே.
இப்பா சரி, sit down please, come on.
இப்போ ஒரு கல்யாணம்னா இங்கிருந்து பொண்ணு வீடு போய் பார்க்கணும், அங்கிருந்து மாப்பிள்ளை வீடு வரணும்.
ஆமா, ஆ இங்கிருந்து போய் அவங்க கை நினைக்கணும், அங்கிருந்து இங்க வந்து கை நினைக்கணும், சட்டத்தை பார்க்கணும், ஐயரை பார்க்கணும், சமையல்கார பார்க்கணும், எவ்வளவு வேலை இருக்குது.
ஆ ம் எம்மா இருக்குது. 4 மாதம் ஆகும் ஒரு கல்யாணம் பண்ணா.
ஆ கல்யாணம் பண்ணணும்னா அடடே.
எந்த வந்து திடீர் கல்யாணம் ஒரே வாரத்தில் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ என்னப்பா?
என் மொண்டாட்டி ஆசைப்பட்டான் போட்டோ எடுக்கலாம்.
ஆ
ஏன்னா நான் கல்யாணத்தில் வீடியோ கவரேஜ் வைக்கல.
ஆ கல்யாணத்துல வீடியோ கவரேஜ் வைக்கல, முதலீடு வச்சியா?
ஆமாம்,
ஆமா, முதல்வர் வைக்கிறாடா.
அண்ணா எனக்கு ஒரு செடி கொடுண்ணா.
பாத்தியா, ஓச்சில ஒளி ஒளி பாக்கிறதுக்கு எத்தனை பேர் காத்துக்கிறாங்க.
ஆமா, அறிவு தானே உனக்கு.
எனக்கு அவன் ஞாபகம் வரும்போதெல்லாம் போட்டு பாத்துக்கலாம்.
முதல்வருக்கு வைக்கிறாங்களா வீடியோ? அறிவு தான் சொல்லுவானே. நீங்க தானே இருக்குது உனக்கு.
உட்காருங்க.
அப்பா
என் மொண்டாட்டி ஆசைப்பட்டாங்க போட்டோ எடுக்கலன்னு ஆசைப்பட்டான்.
ம் ஆ
நேராக டவுனுக்கு போனேன், போட்டோ எடுத்துட்டேன்.
ஆ
சரி.
அதை கழுவி தர ஒரு அரை மணி நேரம் ஆகும்ட்டான்.
கம்யூனிட்டி என்கிட்ட கொடுத்ததுன்னா ஒரு சொம்பு தண்ணியில கை கொடுத்துருப்பா.
ஆமாண்டா.
ஏய் அப்படி கிடையாது, இந்த காலம் தான் கம்ப்யூட்டர் காலம்.
ஆ கம்ப்யூட்டரு
அந்த காலத்தெல்லாம் போட்டோ எடுத்து கழுவி தர ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும்.
நெகட்டிவ் கை கொடுப்பாங்க.
கழுவி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அதை கழுவி தர ஒரு அரை மணி நேரம் ஆகும். நான் இனிமேல் நம்ம ஏன் அங்கே இருக்கணும்?
அடடா. ஆ நம்ம பொண்டாட்டி அமிச்சிட்ட.
என் மொண்டாட்டியா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். நம்ம பொண்டாட்டியா கூட்டு போயிட வச்சுக்கிறோம்.
டேய்,
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்ல தெரியல, நம்ம வீடு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடுலாம் நல்லா இருக்குதான்னு கேட்கறதில்ல.
அதெல்லாம் சொல்லலாம், இது வேற.
ஆ நம்ம சம்சாரம் நல்லா இருக்குதா?
டேய், நம்ம சம்சாரமா?
எங்க வீட்டில் பேசுற மாதிரி பேசுறியா?
நான் யாரு? நான் யாருடா?
ஆ மன்னர் மன்னர்.
மன்னர்.
ஆமாங்க.
என்னுடைய மனைவி வேணும், உனக்கு என்ன வேணும்?
ஆ அம்மா அம்மா முறையாகுதுங்க, மகாராணி அம்மா.
மகாராணி
அப்படி சொல்ல.
உக்காருங்க, நேரா உட்காரு.
நம்ம சம்சாரமா? நீ எதுக்கு தான் இங்க தொடர்றது?
கீழே கீழே விழுந்து போன உட்காருங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ சொல்ற.
ஆ சொல்றா.
காலம் கெட்டு போகுது ஐயா.
ஆ
அதனால என் மொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம்
நீ வீட்டில் போய் சாப்பாடு கப்பாடு செஞ்சு வை, நான் போட்டோ வாங்கின்னு வந்துடுன்னு சொல்லிட்டு
ம் சரி
ஆ ஆமா.
சரி அரை மணி நேரம் ஆகும். நான் அந்த நேரத்துக்கு ஏன் சும்மா இருக்கணும், போய் டீனா சாப்பிடலான்னு சொல்லிட்டு போய் டீ கடை தர ஒரு டீ கடை கூட கிடையாது.
ஆ அடடே, டீ கடை
பார்த்தா டொக்குல இருக்குது ஒரு டீ கடை. யோ மாஸ்டர் ஒரு பால் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துட்டேன்.
அப்படின்னு ஆர்டர் கொடுத்துட்டேன். ஆ போட்டு வச்சார் மாஸ்டரு.
பால் எடுத்து டேபிள் மேலே போட்டு வச்சுக்கிறான். ஆமாம் சரி போய் கையில் மூஞ்சில கைன்னு வரலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரு பொம்பளை பால் வாங்க வந்தா போல.
ஆ ஆ ஆ என்னடா?
அவன் நிற்கிற சும்மா தான் நிற்கணும். மேலே பேன் ஓடிச்ச அந்த புடவை முன்னாடி போய் பால் மேலே முடியும்.
ஆ அடா பாவமே.
சரி எட்ட போவாங்கோ, நம்ம பாலை குடிச்சுட்டு போகலாம், இவங்க எட்ட போவாங்கோ, நம்ம பாலை குடிச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன்.
ஆ ஆமா. ஆ
எட்ட போகிற மாரி கிடையாது.
நவுற மாதிரி தெரியல, பேசக்கூடாது.
நான் போய் தப்பா கப்பா பேசல அவங்ககிட்ட. ஒரே வார்த்தை தான் சொன்னேன் ஐயா, எம்மா உன் முன்னாடி தூக்குமா பால்,
என்ன சொன்ன? அப்படியே சொல்றது.
பெண்களை பார்த்து சொல்லாமடா அந்த வார்த்தைய, தப்புமா அடுக்குமா?
வேற என்ன கரெக்டா கரெக்டாக தான் சொல்லிக்கிறான்.
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சாண்ட போனவங்க,
ஆமா
பிறந்தவங்க
கூட பிறந்தவங்க தானே. பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்றாங்களா, அது மாதிரி பேசக்கூடாதுடா.
அது இல்லைண்ணா எனக்கு தெரியாது, நான் தான் வாத்து தூத்து தெரியாதுன்னு தெரியல.
என்னத்த வாத்து சுத்து, வாத்து சுத்துடா.
ஆ அதுதான் அங்கே கீழே மொத்த பேரை கும்பிடுறானுங்க ஐயா.
இல்ல வாத்து தூத்து
சொல்லு.
அந்த அடியை வாங்கின்னு போட்டோ எடுத்துக்கின்னு நேராக பஸ் ஸ்டாண்ட் வந்து நிற்கிறேன். எங்கள் ஊருக்கு போகிற கட்சி பஸ் வந்து நிற்குது.
நிக்குது.
எக்கச்சக்கமான கூட்டம், செம்மையாகுது கூட்டம்.
கடைசி பஸ்னா கூட்டம் அதிகமா தானே இருக்கும்.
உள்ள பார்த்தா உள்ள ஜேனுக்குது.
ஜனம்
நான் போட்டோ எடுத்துன்னு உள்ள நெக்கி கிக்கின்னு போய் நின்ட்டேன்.
நிக்கிக்கின்னு கிக்கின்னு நின்ட்ட.
ஆ சென்டரில் போய் நின்ட்டேன். போட்டோ எடுத்து அக்கில் வச்சுக்கினேன். ஆமாம் அக்கில் வச்சுக்கினேன்.
அக்கால வச்சுட்டு, ஏய் அது அக்கில வச்சுக்கின்னு
அக்கால் இல்லை தங்கச்சியில் வச்சேன். அக்கில் வச்சுக்கினேன். ஒரு கையெடுத்து கம்பி பிடிச்சிக்கின்னு பஸ்ஸு போயினே இருக்குது.
மேல கம்பி பிடிச்சிக்கினே வேகமா போகுது, வேகத்தாட
பெரிய வேகத்தடை ஒன்று வந்துச்சு. உம்மளை அச்சான் பிரேக்க மாலை அச்சாண்டா Sorry sorry sorry, I so sorry, I so sorry,
அடா போய் இங்கே அடக்குது பிரேக்கு.
ஏங்க அவன் பிராக்கு வைக்கிற இடத்துல நீ ஏன் காலை வச்சா?
I so sorry.
எங்கடா எங்கடா இருக்குது பிரேக்கு? ஓடும்னே ஓத்திக்கிறான் அவன்.
ஓடும்னே ஓதிப்பான்.
இல்லை சாமி, தெரியாத பட்டுச்சு ஐயா.
என்ன பார்த்தா நீ உனக்கு என்ன எப்படி இருக்குது?
என் சாமானே மன்னிச்சிடு.
ஆமா, அவருக்கு பித்தளை சாமா, உந்து சில்வர் சாமா.
சொன்னா பாத்தியா? சொன்னா பாத்தியா?
ஐயோ ஐயோ எஜமானே.
அதான் அப்படிதான் நினைக்கிற நீ.
சரி சரி, சிதான் கோவப்படாத, ஆய் வரும்.
உக்காருங்க ஐயா.
சரி சரி.
சொல்லு.
பின்னால தொட்டிக்குதுடா.
அவன் பிரேக் அடிச்சானே, அந்த நேரத்துக்கு என் பின்னாடி நின்ற பொம்பளை வந்து முன்ன போட்டோ மெச்சு நிற்கிறான்.
ஆ ஆ அட போடா.
போட்டா கீ விழுந்து போச்சு, அதை மெச்சு நின்னுங்கிறான்.
ஆ
நின்னுங்கிறா.
இவ போவா நம்ம போட்டா தின்னு போகலாம், இவ போவா நம்ம போட்டா தின்னு போகலான்னு பார்க்குறேன்.
அவ்வளோ கூட்டத்தில் நவர முடியல.
இவ போற மாதிரி கிடையாது.
ஆ
நான் என்ன பண்ண, தப்பா கப்பா எதுவும் பேசல.
சரி,
ஏற்கனவே கும்புரு வாங்கிக்கிறிய, இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு.
என் ஸ்டாப்பிங்க வந்துச்சு, இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு. ஏன்னா தப்பா கப்பா பேசக்கூடாது, ஒரு இடத்த குமுறு கஞ்சி வாங்கிக்கிறோம், இந்த வாட்டி உச்சாரா பேசணும்னு சொல்லிட்டு, ஏம்மா உன் காலை கஞ்சி தூக்குமா போட்டா தின்னு போடுறேன்னு
ஆமா,
கேட்கலாமாடா?
கேட்கலாமா?
கரெக்டாக சொன்னான்.
என்ன கரெக்டா சொன்ன?
என்ன தப்பு?
அம்மா போட்டோ மேல நின்னுக்கிற கொஞ்சம் நவுந்து நில்லுமா, போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொன்னான். காலை தூக்குமா போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
நான் தான் வாத்து தூத்து தராது தெரியல,
என்னடா
ஆ உடா இது ஒன்று சொல்றான்.
இந்த வாயில வரல எனக்கு.
ஆவுன்னா நீ எழுந்துக்கிற உக்காரு.
டேய் சொல்லு.
சரி உக்கார். அங்கே இருக்கிற மொத்த பேர் கும்பிட்டானுங்க ஐயா.
போட்டிருப்பாங்களே
அந்த அடியை வாங்கிக்கின்னு போட்டோ எடுத்துக்கின்னு நான் வந்து ஊர்லலாம் வீடு கட்ட மாட்டேன்.
ஏம்பா
என் சொந்த நிலத்துல கொல்லிமாட்டில் கட்டிங்கிறேன்.
தனியா தனியா.
பிரச்சனை இல்லாத வேலைடா.
ஆமாம், கொடி வையா போனேன் எங்கள் வீட்டுக்கு.
சரி.
தண்ணி தாகம்,
ஆ
தண்ணி தாகம்.
பசி எடுத்துக்கிச்சு. தாகத்துக்குன்னா தண்ணி சாப்பிடலாமா சொல்லிட்டு போய் பார்த்தா ஒரு தொட்டிக்குது, பக்கத்தில் கிணறு இருக்குது.
ஆ
தொட்டி இருந்தா கிணறு இருக்குதானே செய்யும், கிணறு இருந்தா தொட்டி இருக்குதா செய்யும்.
ஆ
டேய் ரெண்டும் ஒன்று தான்டா.
தாங்க, கிணறு இருந்தா தொட்டி இருக்குதா செய்யும்.
வர்றா
தொட்டி
கிணறு பத்தி பேசாத, அங்க ஒரு கிணறு இருக்குது.
அதுதான்
அந்த கிணத்துக்காக போகக்கூடாது யாரும்.
சொல்லு.
அந்த தொட்டிக்குது, பக்கத்தில் கிணறு இருக்குதுங்க.
ஆமா,
ஆ
அந்த தொட்டி மேலே போட்டோ எடுத்து வச்சுட்டு தண்ணி மொண்டு குடிக்கலான்னு பார்க்குறேன். காற்று மழை, காற்று மழை அடிச்சிச்சு.
காத்து மழை கிளம்பிடுச்சு.
அந்த நேரத்துக்கு போட்டோ போய் கிணத்துல விழுந்து போச்சு.
சோதனை சோதனை பெருத்த சோதனை.
அங்கே ஒரு கொடுமை பாரு, அந்த கிணத்துல தான் 4 பொம்பளைங்க அவுத்து போட்டு குளிச்சுங்கிறாள்.
என்ன பெண்களால உனக்கு ஏதோ தோசை இருக்குது. காலையில போற கணினூருக்கு வீட்டுக்கு போவாதே, இப்படியே வந்துரு.
எனக்கு கரானமே சரியில்லை.
டேய் கிராணம் இல்லடா, கிரகம் சரியில்லை. உன்ன கிராணம் தாண்டா பிடிக்கல உன்னை.
கரானம் பிடிக்கும் போது ஒண்ணு
அதுதான் பார்த்தா இவ ஏந்து போவாங்க, நம்ம போட்டாத்துன்னு வீட்டுக்கு போகலாம், இவங்க ஏந்து எட்ட போவாங்க, நம்ம போட்டாத்துன்னு போகலாம்னு பார்க்குறேன்.
ஆமா ஆமா,
ஏந்து போகிற மாதிரி இல்லை.
தெரியல.
அப்போ தான் தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறோம். நான் போய் தப்பா கப்பா பேசலை, ஏன்னு ரெண்டத்தை குமுறு கஞ்சி வாங்கிக்கிறோம்.
எதுவும் பேசல. ஆமா,
இந்த வாட்டினா உஷாரு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு நேராக போய், அம்மா 4 பொம்பளை மேலே ஏந்து வாங்கம்மா போட்டோ போடுறேன்னு.
சொல்லாமாடா, சொல்லாமாடா, இந்த வார்த்தை சொல்லாமா?
என்ன என்ன தப்பா என்ன சொல்லிவிட்டா? போட்டா உள்ளக்குது இல்ல, 4 பொம்பளை குளிச்சுங்கிறாளுங்களா,
யாரு ஓடின கணத்துல விழுந்து வச்சுமா, சீக்கிரமா எழுந்து வாங்கம்மான்னு சொல்லு.
நான் தான் வாத்து துத்து தெரியாதுன்னு தெரியல. பின்ன என்ன பின்ன this is உங்க அம்மா கவுரோடை அம்மா ஐ சோ சாரி ஓய்.
யார் யாரு? ஏய்.